ஜெகத்குருவே சரணம். எத்தனை கோடி இன்பங்கள் வைத்தாய் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொற்றொடர் வருங்க பாரதியார் கவிதைகள். அதான் அதில் எத்தனை கோடி இன்பங்கள் வைத்தாய் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கவிதையில் ஒரு வரி வரும். அத்தனை கோடி இன்பங்களும் அத்தனை கோடி மன நிம்மதியும் சந்தோஷமும் நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த மனித பிறவியில் மானிட வாழ்வில் பெற முடியும் அப்படின்னா மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் மீது நாம் நம்முடைய பக்தியை வைக்கும் பொழுது பலதரப்பட்ட இன்பங்கள் பலதரப்பட்ட சந்தோஷங்கள் நமக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஒருத்தர் ரொம்ப காலத்துக்கு முன்னால, ஒரு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலன்னு வச்சுக்கலாம், ஒருத்தர் என்ன பண்ணாரு, ரொம்ப தெய்வ பக்தி நிரம்பியவர். அவரு பகவான் மேல அம்பாள் மேலதான் பக்தி, பகவான் மேல பக்தி. எப்பவுமே குருமார்கள்லாம் அவர் நம்ப மாட்டார். என்னப்பா குரு, இந்த குருவே வந்து பகவானா பார்த்து அருள் வாங்கினவர் தான் குரு. அவர்கிட்ட தான் அருள் வாங்குறாரு அவரு. அவரு என்ன நேரம், அவரு நான் ஒன்று தான், நான் நேரடியாக பேசி அவர்கிட்ட வாங்கிக்கிறேன், குரு மூலமெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு திடீர்னு அந்த நபருக்கு என்னாச்சு, எப்படியும் நான் வந்து பகவானை தரிசிச்சுட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானை நோக்கி பிரார்த்தனை பண்றாரு. பகவானே, நான் ரொம்ப நாளாக வந்து உன் கோயிலுக்கு வரேன், இந்த பூ பழம் தேங்காய்லாம் நைவேத்தியம் கொண்டு வந்து முன்னால் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணுறேன், நிறைய வந்து சின்ன சின்ன சேவைகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம் கோயிலில், அருள் கூர்ந்து நீங்கள் எனக்கு கிட்ட காட்சி தரணும், நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சும்மா யோசிக்கிறாரு. யோசிச்சால் அதோட நிற்கல, தொடர்ந்து தீவிரமாகி ஒரு தியானத்திலே உட்கார ஆரம்பிச்சுட்டாரு. எவ்வளோ நாள் தியானம் பண்றாரு, அவ்வளோ தியானம் பண்ணி கூட கடவுள் வந்து அவர் முன்னால் வந்து காட்சி தரவே இல்லை. ரொம்ப கவலையாயிடுறார். ரொம்ப கவலையாயிட்டு என்னதானா பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டு வேற வழியே இல்லையே என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பக்கம் ஒருத்தர் நல்லா பெரிய தாடி வச்சுட்டு பெரிய முடியெல்லாம் வச்சுட்டு காவி உடை போட்டு கழுத்தில் ருத்ராட்ச கொட்டைகளுடன் நெற்றியில் நாமம் தரித்து விபூதி பட்டை எல்லாமே போட்டுட்டு ஒரு பெரிய மகா முனி மாதிரி ஒருத்தர் நடந்து வர்றார். நடந்து வந்து, என்னப்பா கவலையா இருக்க நீ, என்னம்மா நீடா கவலையா இருக்க அப்படின்னு கேட்கிறாரு. அவன் திரும்பி பார்க்கறான். பார்த்துட்டு, சும்மா இவங்கெல்லாம் வந்து வேடதாரிகள், ஒரு வேடம் போட்டு வராங்க, என்ன வேணும் உனக்கு கேட்குறான். உன்னுடைய கவலைக்கு காரணம் என்ன அதை சொல்லப்பா அப்படின்றார். ஏன் கவலை, என்னுடைய கவலை நீ தீர்த்து வச்சிருவியா? உனக்கு என்ன இருக்கு? உனக்கு ஒன்றும் கிடையாது, ஒரு கையில வந்து ஒரு கமண்டல எடுத்து நீ ஊர் ஊரா சுத்துற, அவ்வளவுதான். ஆனா என் கவலை அப்படி கிடையாது, எனக்கு குடும்பம் இருக்கு, குழந்தைங்க இருக்கு, என்னுடைய வாழ்க்கையை நான் வழி நடத்தணும், இதுல இருந்து நான் ஆன்மீகத்துக்குள்ள போயிட்டு ஆன்மீகத்தை தேடணும், அது ஒரு பொருளை நான் அடையணும், அதுக்காக கடவுளை தேடிட்டு கடவுள் எனக்கு காட்சி தரணுன்றதுக்காக நான் இங்க உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா வரவே இல்லை அப்படின்றா. சாமின்னு கூட கூப்பிட மாட்டேன், நான் வந்து அவர் மரியாதை கொடுக்கறது கிடையாது குருவெல்லாம், அவர் ஒரு நம்மள மாதிரி ஒரு மானிடர், அப்புறம் என்ன அவருக்கு எதுக்கு இது பண்ணணும் சும்மா. அதாவது அந்த வெளி தோட்டத்தை பத்தில ஏமாறக்கூடிய நபர் கிடையாது இவர். அப்படியே பெரிய பெரிய கொட்டைகள், அப்புறம் பெரிய பெரிய பட்டைகள், பெரிய பெரிய நாமங்கள்லாம் போட்டு ஜெய் காளின்னு ஐயோ ஆத்தா அம்மா அப்படின்னு கால விழுற ஆள் கிடையாது. என்னையா என்ன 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 ஜெய் காளி நீ வாயில சொன்ன, பகவானுக்கு நீ மகன்னா நானும் மகன் தான், பகவான் உனக்கு அருள் பண்ணுவார், ஆத்தா உங்களுக்கு அருள் பண்ணுவார், எனக்கும் தான் அருள் பண்ணுவார். நான் நான் தீண்ட தகவனா, நீ எப்படி வந்து நான் அப்படிதான், உனக்கு பேச தெரியுது எனக்கு பேச தெரியல, அவ்வளவுதான். அந்த மாதிரி மாற்று சிந்தனையுடைய ஆள், அந்த மாற்று சிந்தனையுடைய ஆளுக்கு என்னன்னு கேட்டா ஓவரா மாற்று சிந்தனை போயிட்டு ஒரு குதர்க்கமான ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் லைஃப் அவருக்கு வந்துருச்சு.
அது நல்லதுதான், ஒரு லெவல் இருக்கும்போது ஓகே, அந்த லெவலை மீறி போகும்போது அந்த அவருக்கு குதர்க்கமாயிடுச்சு அந்த லைஃப். என்னையா சொல்ற அப்படின்ட்டு, நீ கடவுளை பார்க்க முடியாதுன்றார். ஏன் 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 பார்க்க முடியாது அப்படின்றார். பார்க்க முடியாது அப்படின்றார். ஏன் முடியாது? குரு இல்லாமல் வாய்ப்பே கிடையாதுன்றார். அடடடா, உன்ன மாதிரி குரு எத்தனையோ பேரை நான் பார்த்துட்டேன். முதல்ல குருன்னுவீங்க, அப்புறம் இதை பண்ணுவீங்க, அதை பண்ணுவீங்க, அந்த மாதிரி போவீங்க, இந்த மாதிரி போவீங்க, அப்புறம் கடைசியில் காணாமையே போயிடுவீங்க. உங்கள் மேலே நம்பிக்கை கிடையாது, குரு இல்லாமல் பார்க்க முடியாது. அதுவும் இந்த மாதிரி ஸ்தூல குருவை நான் நம்ப தயாராகவே இல்லை, சூக்ஷ்ம குருனா கூட நான் கொஞ்சம் கொஞ்சம் யோசிப்பேன் அப்படின்ட்டு அந்த குருவை வந்து ரொம்ப நக்கல் பண்ணுறார் இந்த மானிடர். அப்புறம் இந்த குரு என்ன சொல்றாரு, அந்த குச்சி எடு அப்படின்றார். இந்த குரு என்ன குச்சியா அப்படின்னு கேட்குறான். மரியாதையை கொடுக்க மாட்டேன்றான் அவன். என்ன குச்சியா அப்படின்னு கேட்குறான். பக்கத்தில் ஒரு குச்சி இருக்காது அப்படின்றார். ஒரு காஞ்சி போன குச்சி அது. அந்த குச்சி எடுத்து கொடுத்தோன்னே அந்த குரு அந்த குச்சியை வாங்கி அப்படியே வச்சு ஒரு பிரார்த்தனை பண்ணுறார். பிரார்த்தனை பண்ணிட்டு அவர் எதிரிலேயே ஒரு கீழே நடுறார். அந்த மண்ணில் வந்து அப்படி நடுறார். நண்டு நட்டுட்டு மறுபடியும் வச்சு ஒரு பிரார்த்தனை பண்ணுறாரு. அந்த குச்சி பார்த்தா பட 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 படன்னு வளர்ந்து ஒரு செடி ஆகிட்டு ஒரு குட்டி மரமாக மாறி போகுது. இந்த மானிடனுக்கு ஆச்சரியம். அட என்னாச்சா, என்ன அப்படி பண்ணிட்ட அப்படின்னு கேட்குறாரு. என்ன அப்படி பண்ணிட்டேன்னா குரு அதெல்லாம் ஒன்றும் அதிர்ச்சி ஆகல, அவனே பார்த்துட்டு இருக்காரு. இது எப்படி சாத்தியமாச்சு உன்னால அப்படின்னு கேட்குறாரு. குரு மறுபடியும் பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு சொல்லிக்கூட, எனக்கு கொஞ்சம் சொல்லிக்கூடன்றார். நீ ஒன்று புரிஞ்சுக்க, அந்த குச்சியை நான் எடுத்தேன், குச்சி எடுத்து வைக்கிறதுக்கு மட்டும்தான் எனக்கு அதிகாரம் இருந்தது. ஆனால் அந்த குச்சி செடியாக சிறிய மரமாக வளர்வதற்கு அந்த பகவானுடைய அருள் வேண்டும். அது எப்படி வளர வைக்க வேண்டும், எப்படி அது துளிர்விட வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை நான் தெரிந்து வைத்திருக்கிறேன், நான் அறிந்து வைத்திருக்கிறேன் என்னுடைய குருவின் மூலமாக. அதை நான் பிரார்த்தனை பண்ணேன், அதை நான் சொன்னேன், உடனடியாக இந்த செடி வளர்ந்து விட்டது மானிடா அப்படின்னா. இப்போதான் அப்போ சொல்கிறார், அது கண்டினியூஷனாக, உனக்கு இறைவன் மீது பகவான் மீது பக்தி இருந்தாலும் சரி, நீ எந்த பகவானை வணங்கினாலும் சரி, எந்த அம்பாளை வணங்கினாலும் சரி, நீ யாரை வேண்டுமானாலும் வணங்கலாம், எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் தொழலாம். ஆனால் உனக்கு ஒரு குரு என்ற ஒருவர் இருக்க வேண்டும். குரு அப்படிங்கிறவர் தான் உன் கையை பிடித்து அழைத்து சென்று பகவானிடத்தில் உன்னை நிறுத்தி வைப்பார். உனக்கு என்ன இந்த மானிட பிறவியில் வேண்டும்ன்றதை அறிந்து கொண்டு அவரிடத்தில் கொடுப்பார். குரு கூட அவராக எதுவும் செய்யவில்லை. அவருடைய பிரார்த்தனையும் அவருடைய தவமும் இதெல்லாம் ஒன்று சேர்ந்து அவருடைய வைராக்கியத்தின் மூலமாக அவர் பகவானிடமிருந்து அந்த அனுகிரகங்களையும் ஆசைகளையும் பெறுகிறார். அது உனக்கு தெரியல. அது தெரியவில்லை என்ற அறியாமை உன் கண்களை முழுவதுமாக மூடியிருப்பதால் நீ என்ன செய்வதென்று தெரியாமல் எதிரே வருபவர்கள் எல்லாம் எடுத்தெறிந்து பேசி பகவானிடத்தில் அருள் கொடுப்பேன்னு சொல்ற, இதுதான் சூக்ஷமம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே சரண்டர் ஆயிடுறார் நம்பாள். குரு குரு நீங்க தான் குரு, நீ தான் என்னுடைய குரு, நான் எப்படியாவது பகவானை பார்க்கணும், எனக்கு அருள் பண்ணுங்க, தயவு செய்து அருள் பண்ணுங்க, தயவு செய்து அருள் பண்ணுங்க.
ஃபாலோ மீ அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து ஃபாலோ மீ சொல்லிட்டு கூப்பிட்டு போறார். யார? இந்த மானிடனை கூப்பிட்டு போயிட்டு ஆசிரமத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு அவருக்கு நிறைய தகவலை சொல்கிறார். எப்படி வந்து பிராணாயாமம் பண்ணணும், எப்படி வந்து தியானம் பண்ணணும், எப்படி தவம் இருக்கணும் அப்படின்ட்டு பல விஷயங்களை வந்து அந்த குரு வந்து உபதேசிக்கிறார். இதெல்லாம் செஞ்சுட்டே வா, பகவான் உனக்கு வந்து காட்சி கொடுப்பார். சிரத்தையா செய், எந்த பிரதிபலன் எதிர்பாராத. இப்போ நான் இது பண்ணிட்டா உடனடியாக அது நடக்கணும் அப்படின்லாம் இல்லை. அந்த செயல்படு, அந்த செயல்பாட்டினுடைய வினையின் விளைவு நீ அர்ப்பணித்து விடு அப்படின்னோடனே இவர் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காரு. ஆறு மாதம் ஆகிறது, ஒரு டோ ஒரு வருடம் ஆகிறது. கிட்டத்தட்ட அந்த ஒரு வருடம் முடிகிற வாக்கில் பார்த்தா இந்த மானிடர் தனித்துவமாக தவம் செய்து கொண்டே இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒளி அவருக்கு கண் முன்னாடி தோன்றும். தோன்றி அந்த இடத்துல பகவான் காட்சியளிக்கிறார். பகவானே, ஐயா ஐயா, உங்களை பார்க்கதாயா இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், உங்களை பார்க்க தான் கஷ்டப்பட்டு இருந்தேன், எவ்வளோ முயற்சி பண்ண முயற்சி பண்ண நீங்கள் வரவே இல்லையே ஐயா அப்படின் போது அப்போ பகவான் சொல்கிறாரு, மானிடா, ஒரு குருவினுடைய வழித்துணை இல்லாமல் நீ என்னை வந்து அடைய முடியாது, அது சற்று சிரமமான காரியம். நீ குருவை முழுவதுமாக சரணாகதி அடைந்து அவரிடம் உன்னுடைய பிரார்த்தனை, உன்னுடைய வேண்டுதலை சமர்ப்பித்து அவருக்கு நீ சேவையாற்றும் போது நீ என்னை வந்து அடையும் நேரமும் காலமும் குறைக்கப்பட்டு மிகப்பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உன்னுடைய வாழ்வில் வந்து சேருமடா அப்படின்னு பகவான் சொல்றாரு. சொன்ன உடனே கண்ணீர் விட்டு அழுது வணங்கி அதோட வந்து இந்த கதை முடியுது. இவ்வளோதான். It is a matter. குருநாதரை இதை நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. இப்போ ராயரை பிரார்த்தனை பண்ணுறோன்னா இந்த குருமாரை வணங்கக்கூடாதா, இல்லை அந்த குருமார்கிட்ட போகக்கூடாதா, இல்லை வந்து அந்த சாமியை கும்பிடக்கூடாதா, ஐயோ இந்த சாமியை கும்பிட்டோமே குரு எதனா கோச்சிக்குவாரா, இல்லை இந்த சாமியை கும்பிடும்போது அதாவது ஒரு நூறு அடி அடித்தா ஒரு கல் உடையும்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு ஐம்பது அடி வரைக்கும் சுற்றியில் அடிச்சுனே வந்து ராகவேந்திர நம ராகவேந்திர நம அடிச்சுனே இருப்பார். ஐம்பது அடி, அறுபது எழுபது அடி வந்து வேற ஒரு சாமிக்கு போவோம், எண்பது தொண்ணூறு வேற சாமி, நூறாவது அடியில் வேற ஒன்று சொல்லி முடிச்ச உடனே கடவுள் இறைவன் அப்படியே தான் இருக்காங்க. இது சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். அது கடவுள் இறைவன் அந்த இடத்துல அப்படியே தான் இருக்காங்க. நாம நினைச்சுக்குவோம் நூறாவது அடி அடிக்கும் போது வந்து இது சொன்னதுனால இதனால இப்படி ஒர்க் அவுட் ஆச்சு, அப்போ அதெல்லாம் முன்னாடிலாம் வேஸ்ட் ஆடான்னா அது வேஸ்ட் ஆகிடும். அது அதுதான் சிந்திக்க வேண்டும். நம்ம அந்த கான்ட்ரவர்சி தாட்குள்ளே போகவே கூடாதுங்க. அதுக்குள்ளே நம்ம என்ட்ரே ஆகக்கூடாது. குருன்னா gururajar என்னுடைய குரு, இல்லை நீங்கள் எந்த குரு நீங்கள் வச்சிருக்கீங்களோ ஆத்ம குருவாக அவரை வைத்துக்கொண்டு பாருங்க. நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த நம்ம மனசுக்குள்ள எந்த விதமான குழப்பமும் இல்லாமல், எந்த விதமான ஆசிலேஷன் mind உம் இல்லாமல் குருவாக ஒருவரை கொண்டு அதன் மூலம் பல தெய்வங்களை வணங்கி இந்த தனித்துவமான இந்த வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் பெருமகிழ்வும் அனைவரும் அடைய வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான்.
இது நம்ம கிளாஸ் எடுக்கல, ஜே ஜேன்னு உட்கார வச்சு ஆவேசமா பேசி இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த நேரம் வரைக்கும் உங்களுக்கு சார்ஜ் பண்ணிட்டு கிளம்பி போங்கன்னு தள்ளி விட்டோன்னே இந்த ஒரு பேட்டரி விளம்பரம் வரும் பாருங்க, அந்த பேட்டரி போட்டோன்னே அந்த வேகமா ஓடும், அந்த பேட்டரி தீர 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 அப்படியே டல்ல அப்படியே சோர்ந்து போயிடும். இது அது கிடையாது. நாம் வேரிலே உங்களுக்கு தேவையான அந்த சக்திகளை உருக்கி குறுக்கி ஊத்தி கொண்டிருக்கிறோம். இதுல நாம சொல்றது அதான், உங்கள் எண்ணம் உங்கள் சிந்தனை இருக்கு இல்லையா, அந்த சிந்தனையிலும் அந்த எண்ணத்திலும் நேரடியாக what is what அப்படின்றத இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கோம். அந்த நேரத்துக்கு அந்த தருணத்திற்கு இது இப்படி அது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஆச்சரியத்தக்க வகையில் பார்க்க வைத்து விட்டு கைத்தட்டல் வாங்கி விட்டு செல்வதற்காக இந்த இந்த செய்திகளை நான் உங்ககிட்ட சொல்லிட்டே கிடையாது. அந்த வேரிலே மாற்றம் செய்யுங்க. ஆணி வேரிலே மாற்றம் செய்வது எப்படி, எது சாத்தியமாகும், எல்லாமே அவர் கொடுத்துட்டு போறாருங்க. உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே அவர் கொடுத்துட்டு போறாரு. நீங்க ஜெகத்குரு மகாபிரபு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பொற்பாத கமலங்களை சரணடையும் போது உங்களுக்கு என்ன வேணுன்றது அவருக்கு தெரியும். மற்ற அனைத்தும் பற்றியும் நீங்க தூக்கி ஓரம் வச்சிருங்க. ஓரம் வச்சுட்டு அவரை பிரார்த்தியுங்கள், உங்களது கடமை செய்து கொண்டிருங்கள். உங்கள் கடமைக்கேற்ற நற்பலனும் நல் விளைவும் உங்களை தொடர்ந்து தேடி வந்து கொண்டுதான் இருக்கும். என்னுடைய பிள்ளை, என்னுடைய மகன், என்னுடைய மகள் என்னை நம்பிக்கொண்டிருக்கிறாள், என்னை நம்பிக்கொண்டிருக்கிறார், சதா சர்வகாலம் என்னை வேண்டிக் கொண்டிருக்கிறார், நிச்சயம் அவனுக்கு உண்டான நல்வழியை நான் நடத்தியே தீருவேன்னு சொல்லிட்டு அந்த சூக்ஷ்ம குருகா குருவாக இந்த உலகில் உலவிக் கொண்டிருக்கும் இந்த பிரபஞ்சத்தின் பிதாமகனாக இருக்கும் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் ஏற்ற மிகுந்த வாழ்வை உங்களுக்கு கொடுத்து கொண்டுதான் இருப்பார். போதும், அடுத்த பதிவில் நான் இதை கண்டினியூ பண்றேன். இங்க நான் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று சொல்லலாம்னு வந்தேன். அந்த செய்தியை இந்த இடத்துல நான் கொண்டுட்டு வர முடியல. வேற வேற வேறு தகவல்கள் சொல்லிட்டே அப்படியே நம்ம கொண்டுட்டு வந்துட்டோம். நிச்சயம் இக பர சுகம், ஆனந்தம், மகிழ்வு, சந்தோஷம், ஆரோக்கியம் உங்கள் அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளை பிரார்த்தித்து இந்த பிரார்த்தனைகளை அவருடைய பொற்பாத கமலங்களை சமர்ப்பணம் செய்கிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
Raghavendra Sri Raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.